கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என் கால்களுக்கு கண்ணியை வைத்திருக்கிறார்கள், என் ஆத்துமா தோய்ந்து போயிற்று, எனக்கு முன்பாய் குழியை வெட்டி அதன் நடுவில் விழுந்தார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையின் வழியாய், இந்த வசனத்தின் வழியாய் நம்மோடு கூட பேசுகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய கால்களுக்கு பலர் கண்ணியை வைக்கலாம். நாம் விழுந்து போக வேண்டும், நாம் அழிந்து போக வேண்டும் என்று பலர் பல காரியங்களை நம்முடைய பாதைகளிலே செய்யலாம், நம்முடைய வாழ்க்கையில் செய்யலாம். நம்மை சார்ந்திருக்கிற மனிதர்கள், நாம் சார்ந்திருக்கிற மனிதர்கள் பல வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில அவர்கள் நமக்கு முன்பாய் குழிகளை வெட்டி கொண்டிருக்கலாம். நாம் விழுந்து போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பாய் வரக்கூடாது என்பதற்காய் பொறாமை கொண்டு பல காரியங்களை நமக்கு விரோதமாய் செய்வார்கள், குழியை வெட்டுவார்கள். ஆனால் கர்த்தரை மாத்திரமே நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அவர்கள் செய்கிற காரியங்களை குறித்து நாம் எண்ணாதபடிக்கு, கவலைப்படாதபடிக்கு, பயப்படாதபடிக்கு கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்க்கும்போது யார் நமக்கு முன்பாய் குழிகளை வெட்டுகிறார்களோ அந்த குழியின் நடுவிலே அவர்களே விழுந்து போவார்கள். இந்த வேத பகுதி நாம் பார்க்கும்போது தாவீது சவுலுக்கு பயந்து ஓடும்போது இந்த ப- அதிகாரத்தை பாடுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டியது, தாவீது எப்போதும் கர்த்தரை மாத்திரமே சார்ந்திருந்தான். தாவீது கர்த்தரை மாத்திரமே சார்ந்து கர்த்தரை துதிக்கிறவனாய், கர்த்தரை ஆராதிக்கிறவனாய் இருந்தான். அவனுடைய அவனுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவனை கொல்லும்படியாய் சவுலு பல வேளைகளில காரியங்களை செய்த போது இந்த குகையில போய் அவன் ஒளிந்து கொள்ளும் போது அந்த மத்தியிலும் கூட அவன் கர்த்தரை துதித்தான், கர்த்தரை ஆராதித்தான், கர்த்தரை துதித்து பாடினான், கர்த்தரை ஆராதித்தான். அவன் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை ஆராதிப்பதை விடாமல் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டே இருந்தான், கர்த்தரை துதித்துக் கொண்டே இருந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீதோட வாழ்க்கையில குறைகள் இருந்தது. ஆனால் அவன் கர்த்தரை சார்ந்து வாழ்ந்ததுனாலே, கர்த்தரோடு கூட ஐக்கியப்பட்டதுனாலே, கர்த்தரோடு கூட இணைக்கப்பட்டதுனாலே, கர்த்தரோடு கூட அவன் வாழ்ந்து கொண்டிருந்ததுனால, அவர் பிரசன்னத்திலே வாழ்ந்து கொண்டிருந்ததுனாலே, அவரே தஞ்சமாய் கொண்டிருந்ததுனாலே, அவர் மீது நம்பிக்கை வைத்ததுனாலே, அவன் அவனுடைய வாழ்க்கையில் சத்துருக்கள் பெருகும் போதெல்லாம் கர்த்தர் அவனை கைவிடாதபடிக்கு அவன் சத்துருக்கள், அவன் விரோதமாய் வருகிற சத்துருக்களே விழுந்து போகும்படியாய் கர்த்தர் காரியங்களை செய்தார். இந்த வேளையிலும் கூட இந்த வசனம் சொல்லுகிறது, தாவீதுக்கு விரோதமாய் சவுல் எழும்பி வந்தபோது அவன் விழுந்து போக வேண்டும், அவன் அழிந்து போக வேண்டும் என்று, அவன் மரித்து போக வேண்டும் என்று பல காரியங்களை சவுல் தாவீதுக்கு செய்தார். அவன் கால்களுக்கு கண்ணியை வைத்தார்கள்.
அவனுக்கு முன்பாய் குழிகளை வெட்டினார்கள். ஆனால் அந்த குழியின் நடுவிலே அவர்களே விழுந்தார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட, நம்முடைய வாழ்க்கையில் யார் எதிர்த்து வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாய் நாம் கடந்து போய் கொண்டிருந்தாலும், மரண விளிம்பிலே நாம் இருந்தாலும், நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். நாம் கர்த்தரை துதிக்க துதிக்க, ஆராதிக்க ஆராதிக்க, கர்த்தர் நமக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நம் விரோதமாக எழும்பி வந்து நமக்கு குழிகளை வெட்டுகிற மனிதர்கள் அதே குழியில் தாங்கள் விழும்படியாய் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார். தானியேலோட வாழ்க்கையை பார்க்கும்போது தானியேலுக்கு விரோதமாய் மனிதர்கள் செயல்பட்டார்கள். அவனை சிங்ககெபிலே தள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள், தள்ளினார்கள். அந்த சிங்கங்கள் தானியேலை ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் யாரெல்லாம் அந்த சிங்ககெபிலே தானியேலை போட வேண்டும் என்று எத்தனித்தார்களோ அவர்களை ராஜா அந்த சிங்ககெபிலே போடும்போது அந்த சிங்கங்கள் அவர்களை அழித்து போட்டது, அவர்களை கொன்று போட்டது. தானியேலுக்கு விரோதமாய் அவர்கள் காரியங்களை செய்ய நினைத்தார்கள். எதை செய்தார்களோ அதை கொண்டே கர்த்தர் அவருடைய வாழ்க்கையை அழித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட மனிதர்கள் எழும்பி வரும்போது, நம்முடைய கால்களுக்கு கண்ணிகளை வைக்கும்போது, குழிகளை வெட்டும்போது நம் கண்கள் கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்க்க வேண்டும். அவரை துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர்கள் வெட்டுகிற குழியிலே அவர்களே விழும்படியாய் கர்த்தர் நம் சூழ்நிலைகளை மாற்றுவார். அவர் நமக்காய் காரியங்களை செய்வார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். உங்களுக்கு விரோதமாக எந்த காரியங்கள், எந்த மனிதர்கள் எப்பேற்பட்ட காரியங்களை செய்தாலும் அவர்கள் உங்களை மேற்கொள்வதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை பாதுகாப்பார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, தாவீதுடைய வாழ்க்கையில் வந்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் பல சோதனைகள் வரலாம், பல மனிதர்கள் எழும்பி வரலாம், என் கால்களுக்கு கண்ணியை வைக்கலாம், எங்கள் முன்பாய் குழிகளை வெட்டலாம். ஆனால் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், நாங்கள் உம்மை மாத்திரமே சார்ந்திருக்கிறோம். நீர் எங்கள் துணையா இருக்கிறீர். எங்களுடைய பாதுகாப்பு நீர் ஆண்டவரே. இரத்த கோட்டை எங்களை மூடிக்கொள்ளும். நீர் எங்களை பாதுகாக்க வல்லவர். எங்கள் சத்துருக்கள் முன்பாய் நீர் எங்களை பாதுகாக்க வல்லவர். எங்கள் சத்துருக்களின் கைகளிலிருந்து நீர் எங்களை விடுவிக்க வல்லவர். இந்த நாளை கரத்திலே கொடுக்கிறேன். இந்த நாளை நீர் ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாய் நீர் என்னை நடத்துவீராக. என் கரம் பிடித்து நின்று நடத்துங்கப்பா. உம்மையே நான் நம்புகிறேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு விரோதமாய் வருகிற மனிதர்கள், விரோதமாய் செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் பார்த்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.